நண்பர்களே, இன்று இருபத்தி ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பதினைந்து, லண்டனில் இரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள், இருபத்தி ஓராம் தேதி ஜூன் மாதம். முக்கியமான பல அப்டேட்களை நாம் இன்று பார்ப்போம். இப்பொழுது சமாதான பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக ஜெனீவாவில் ஒன்று கூடி அது தோல்வி அடைந்திருப்பதாக தெரிய வருகிறது. என்ன பிரச்சனை என்றால், இஸ்ரேல் வந்து சமாதானத்திற்கு எவ்வாறாவது ஈரானை கொண்டு வாருங்கள் கொண்டு வாருங்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் இப்பொழுது கையை விட்டு விட்டார். ஜூலை இரண்டாம் திகதி வரை நீங்கள் தாக்கு பிடிப்பீர்களா என்று பார்ப்போம். ஆனால் ஜூலை இரண்டாம் திகதிக்கு பிறகும் ட்ரம்ப் உடனடியாக இந்த போர்க்களத்தில் இறங்குவாரா என்பது மிகப்பெரிய பிரச்சனை. ஏனெனில் ஏற்கனவே ஹூத்திகளிடம் இரண்டு போர்க்கப்பல்களை அவர்கள் இழந்திருக்கின்றார்கள். மீனிங் அந்த இரண்டு அமெரிக்காவுடைய இரண்டு போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் ஹூத்திகள் ஏற்கனவே. ஆகவே அது சேதமடைந்திருக்கிறது. இனி அதற்குள்ள கொண்டே வைத்துக் கொண்டு திரும்ப கப்பல்களை சேதமடைய வைப்பதற்கான பலம் அமெரிக்காவுக்கு தேவையில்லை என்றுதான் அமெரிக்கா நினைக்கிறது. அதனால் தான் இந்த ஒரு இரண்டு கிழமைகளை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இதற்குள் எப்படியாவது இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ட்ரம்பினுடைய ஆசையாக இருக்கிறது. ஏனெனில் இன்னும் ஒரு புதிய யுத்தத்திற்கு போவதற்கு தயாராக இல்லை. சரி, இன்றைய செய்திகளை நாம் பார்ப்போம். சனிக்கிழமை அதிகாலையில் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ இன் புதிய கட்டத்தில் ஈரானிய ஆயுத படைகள் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை சரமாரியாக வீசி இருக்கின்றன, கொட்டி இருக்கின்றன ஏவுகணைகளை. இது வரலாற்று சிறப்புமிக்க பதிலடி நடவடிக்கையின் பதினெட்டாவது அலை என்று, பதினெட்டாவது வேவ்ஸ் என்று ஈரானில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூன்று பத்து அளவிலே தொடங்கி இருக்கிறதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. அதாவது இது பதினெட்டாவது தரம் இது வீசி இருக்கிறது. ஈரானிய நீண்ட தூர ஏவுகணைகளால் இந்த இஸ்ரேல் பிரதேசங்களில் இரவு முழுவதும் வானம் வெடித்து காணப்படுவதை வீடியோக்கள் ஆன்லைனில் பரப்பின. ஏவுகணைகள் வந்தவுடன் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலிபரப்பப்பட்டன அல்லது அதனை செயல்படுத்தப்பட்டன. இதனால் குடியேறிகள், இஸ்ரேலிகள் நிலத்தடி பதுங்கு குழிகளுக்குள் திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு அவர்கள் தொடர்ச்சியாக பகல் இரவாக அங்கே இருக்கிறார்கள். டெல் அவிவின் மையத்தில் பாரிய குண்டுவெடிப்புகள் இடம்பெற்றதாக இஸ்ரேலிய செய்தி ஊடகங்களே செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஏவுகணைகளை ஏவுகணைகள் மீண்டும் மீண்டும் தங்கள் இலக்குகளை தாக்குகின்றன. வான் பாதுகாப்பு அமைப்புகள் வேலை செய்வதில்லை என்று தற்பொழுது இஸ்ரேலே சொல்கின்றது. என்ன காரணம் என்றால், வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அதிகமான செலவு. ஒரு ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்துறதுண்டா ட்ரோனுடைய செலவை விட, உதாரணத்துக்கு ட்ரோன் ஒரு ஐநூறு டாலர் என்றா வான் பாதுகாப்பு ஏவுகணையில ஒன்று மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் டாலர்களுக்கு மேற்பட்டது, மில்லியன் கணக்கில் தான். ஏன்னா அது அடிக்கடி வேலை செய்து கொண்டே இருக்கணும், பேட்டரி வேணும். பேட்டரி பேட்டரி தான் மிகப்பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, மிகப்பெரிய செலவாக இருக்கிறது. ஆகவே வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மிகப்பெரிய செலவை ஏற்படுத்தி இருக்கின்றன. இஸ்ரேலிய பங்குச்சந்தையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. பங்குச்சந்தையை அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் பல இடங்களில் தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் மக்கள் அழுது குளறி கொண்டிருக்கிறார்கள். பல வீடியோக்கள் வருகின்றன. ஒரு சில வீடியோக்கள் ஏஐயில் செய்து போடுகின்றார்கள். அதனால் அந்த வீடியோக்களை நம்ப முடியாமல் இருக்கிறது. என்ப ஏஐயும் ஒரிஜினல் வீடியோவும் ஒரே மாதிரி இருக்கிறது. ஆகவே இப்ப எங்களுக்கு பார்க்க தெரிகிறது, ஆனால் பொதுமக்களுக்கு அதை நம்ப முடியாமல் இருக்கும். எனவே அடுத்தது காப்பிரைட்ஸ் பிரச்சனை இருக்குது, வீடியோக்களை போட முடியாது ஒரு சில வீடியோக்களை. சரி, இப்பொழுது டெல் அவிவ் பதறி கொண்டிருக்கிறது. டெல் அவிவ் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இன்று காலையும் மிகப்பெரிய தாக்குதல் அங்கு நடத்தப்பட்டிருப்பதாக ஐஆர்ஜிசி தெரிவிக்கிறது. அங்குள்ள அங் ஈரானிலிருந்து வரும் செய்திகளும் அவ்வாறு தான் தெரிவிக்கின்றன. வெள்ளிக்கிழமையும் பாரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளான இஸ்ரேல் துறைமுக நகரமான ஹைஃபாவுக்கு அருகிலுள்ள கிராயோட் பகுதியில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக இஸ்ரேலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலை அழித்து முடிப்பது அல்லது ஒரு முழுமையான பேச்சுவார்த்தைக்கு வருவது, இஸ்ரேல் வந்து இஸ்ரேல்ல இருந்து இந்த விமானங்கள் செல்லவில்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு விமான தளங்களில் இருந்து தான் செல்கின்றது. இப்ப சைப்ரஸில் இருந்து செல்கின்றது, அது இஸ்ரேலுடைய விமான தளம் இல்ல, அது அமெரிக்காவினுடைய விமான தளம், போர் விமான தளம். அந்த இடங்களில் இருந்து தான் இஸ்ரேல் தற்பொழுது இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இந்த இதற்குள் நுழைந்தால், இந்த போருக்குள் நுழைந்தால், இப்பொழுது ரஷ்யாவும் வடகொரியாவும் சைனாவும் மிக தெளிவாக தெரிவித்துவிட்டன. சைனா ஒரு கப்பலை அனுப்பியிருக்கிறது. அந்த கப்பல் வந்து செட்டலைட்டோடு தொடர்புடைய கப்பல். அப்ப செட்டலைட் விஷயங்கள் எல்லாவற்றையும், அந்த வேவ்ஸ் எல்லாவற்றையும் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்காக, ஈரானுக்கு கொடுப்பதற்காக சீனா செய்கிறது. அப்ப அதுல ஒன்றும் செய்ய முடியாது. சீனால வந்து டெக்னாலஜி, அளப்பரிய டெக்னாலஜி இருக்கிறது. இப்ப மோடி தான் பம்மி கொண்டிருக்கின்றார். மோடி வந்து இஸ்ரேலுக்கு முழுமையான நூறு வீதம் சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகிறது என்பது. ஏன்னா நெதன்யாகுவோட யார் சேர்ந்தார்களோ அவர்கள் அழிவார்கள் என்பது வெளிப்படையாக எங்களுக்கு தெரிகிறது. இது வந்து மறைக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. மோடி வந்து நெதன்யாகுவோடு சேர்ந்திருக்கின்றார். ட்ரம்ப் கையை விட்டுட்டார். ட்ரம்ப் பாகிஸ்தானோடு இப்பொழுது ஒட்டுறவாக இருக்கின்றார். இப்பொழுது வருகின்ற செய்திகள் எல்லாம் அவ்வாறு தான் இருக்கின்றன. சரி, இந்த சூழ்நிலையில் நோர்த் கொரியா சொல்லிவிட்டது, அமெரிக்கா உள்நுழைந்தால் நாங்களும் வருவோம் என்று. ஆகவே ரஷ்யாவும் சொல்கிறது அமெரிக்கா உள்நுழைந்தால் நாங்கள் வருவோம் என்று. சீனா ஏற்கனவே உதவி செய்து கொண்டிருக்கிறது, செட்டலைட் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. அது முக்கியமான விஷயம். ஏன்னா துல்லியமான தாக்குதல் நடவடிக்கைகள் இஸ்ரேலில் வந்து அந்த விழ வேண்டிய இடத்தில் விழுந்து வெடிப்பது வந்து செட்டலைட் சிக்னல் இல்லாம செய்ய முடியாது. ஆகவே சீனா இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது, ரஷ்யாவும் செய்து கொண்டிருக்கிறது. சரி, ஐஆர்ஜிசி என்ன சொல்கிறது? ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயின் சமீபத்திய கட்டம் இஸ்ரேல், அதாவது அவர்கள் எழுதும் பொழுது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்கள் மைய பகுதியில் என்றுதான் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்தது பென்குரியன் விமான நிலையத்திலும் இராணுவ இஸ்ரேலிய ஆட்சியின் இராணுவத்தின் இராணுவ வசதிகள் மற்றும் செயல்பாட்டு ஆதரவு மையங்களை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் எழும்ப முடியாமல் அப்படியே தடுமாறிக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஷாஹெத் நூற்றி முப்பத்தி ஆறு ஒன் த்ரீ சிக்ஸ் மற்றும் போர் ட்ரோன்கள், அது வந்து சுவிசைட் போர் ட்ரோன்கள், வார் ட்ரோன்ஸ் என்று தான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவை போய் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கின்ற போர் ட்ரோன்ஸ்கள் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. துல்லியமாக வழிநடத்தப்பட்ட திட மற்றும் திரவ எரிபொருள் ஏவுகணைகள், இதுதான் முக்கியம். என்னன்னா இந்த எரிபொருள் தான் ஏவுகணைகளுக்கு மிக முக்கியமானது. அதை வந்து அது அந்த ஏவுகணை தொடர்பான இராணுவ ஆய்வாளர்களிடம் கேட்டால் தெரியும். அதான் அப்துல் கலாம் வந்து இந்த திட மற்றும் திரவ எரிபொருள் ஏவுகணைகள் தொடர்பாகவே அவர் ஆராய்ச்சி செய்து வெற்றி பெற்றார். ஆகவே குறைந்த செலவில் எப்படி விண்வெளிக்கு அனுப்புவது, எப்படி இந்த ராக்கெட்டுகளை அனுப்புவது, அது மட்டுமல்ல எப்படி ஏவுகணைகளை அனுப்புவது என்பது தொடர்பாக அவர் ஆராய்ச்சி செய்திருந்தார். அது அது இன்னும் ஒரு பக்கம். சரி, ஷாஹெத் ஒன் த்ரீ சிக்ஸ் ட்ரோன்களின் பல படைப்பிரிவுகள் இரவு இஸ்ரேலிய வானத்தில் தொடர்ந்து அவர்கள் வந்தன, தாக்குதலை மேற்கொண்டன. மிகவும் மேம்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகளே அதனை தடுக்க தவறிவிட்டன. இப்ப இப்ப என்னன்னா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பிரச்சனை, அவர்களுடைய ஆயுதங்களை சொல்லி சொல்லி விற்க இயலாது. இஸ்ரேலினுடைய கர்வம், இஸ்ரேலினுடைய ஆதிக்கம், இஸ்ரேலினுடைய போர்வரி, இஸ்ரேலினுடைய கொலைத்தன்மை, இது எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி இருக்கிறது ஈரானுடைய தாக்குதல். ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் நடவடிக்கைகள் நீடித்த மற்றும் சரியான இலக்குகளை அவர்கள் தொடர்ந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவ தளங்கள் மற்றும் தொழில்கள், கட்டளை கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் உளவு மையங்களை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்களின் வலுவான அலை வந்து தாக்கியிருப்பதாக இன்று ராவு நேற்று ராவு தாக்கியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. அடுத்தது, உலகம் எங்களுடைய ஆச்சரியங்களுக்காக இன்னும் காத்திருங்கோ என்று ஈரானிய செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். ஈரானிய மக்களின் ஆதரவோடு இந்த பாதுகாப்பு வெற்றியோடு முடிவடையும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிகமான தணிக்கைகள் இருந்த போதிலும் ஏவுகணைகள் ஒன்று ஹைஃபா துறைமுகத்தில் நேரடியாக தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதுல வந்து வீடியோக்கள் எங்களுக்கு தெரிகின்றன, பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே இஸ்ரேலினுடைய ஹைஃபா துறைமுகம் தற்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவற்றை காப்பாற்றுவதற்கு இஸ்ரேல் என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த முயற்சிகளை மேற்கொள்ள முடியாமல் அவர்கள் பங்கருக்குள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏவுகணைகளின் சரமாரி தாக்குதல்கள், அவற்றில் முதல் முறையாக சில ஏவுகணைகளை டெஸ்ட் பண்ணியிருக்கின்றார்கள். பீரல் சபேபின் சைபர் மையம் இருக்குதானே, தொழில்நுட்ப மையம் உட்பட பல பிரதேசங்களிலும் இராணுவ இலக்குகளையும் அவர்கள் தாக்கியிருக்கின்றார்கள். ஐஆர்ஜிசி வெளியிட்ட முன் வெளியேற்ற எச்சரிக்கைக்கு பிறகு சேனல் போர்டீனின் தலைமையகமும் வெள்ளிக்கிழமை, சேனல் போர்டீன் டிவி தலைமையகமும் வெள்ளிக்கிழமை தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆபரேஷன் உண்மை வாக்குறுதி என்றுதான் எனக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். த்ரீ என்பது வாரத்துக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. பல உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் பொதுமக்களை படுகொலை செய்தார்கள். அணுசக்தி தளங்களை இலக்கு வைத்தார்கள். அரசு தொலைக்காட்சி கட்டடத்தின் மீது தாக்குதல் நடத்தினார்கள். ஆகவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான பதிலடி இது என்று ஈரான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு அவர்கள் வரமாட்டார்கள். ஏன்னா அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கிறார்கள். அப்ப யா எந்த பகுதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார்களோ அவர்கள் ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நீடித்தது. ஆம், அராக்சி, அதாவது ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர், மூத்த ராஜதந்திரிகள், ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஹாஜா ஹலாஸ் மற்றும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜொஹான் வேட்பூல், பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி மற்றும் பிரெஞ்சு வெளியுறவு செயலாளர் ஜூன் ஜீன் நோயல் ஃபரோட் ஆகியோருடன் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இப்ப என்னன்னா, இங்க உள்ள எங்களுடைய பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி திரும்ப திரும்ப ஊடகங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார், ஈரானில அணு ஆயுதம் இல்ல, ஈரானில அணு ஆயுதம் இல்ல என்று அவர் திரும்ப திரும்ப, நான் நேற்று பார்த்தேன் பிபிசியில அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அப்ப இப்ப என்ன பிரச்சனைனா, இப்படி கொண்டு வர பார்க்கிறார்கள். அடி அடின்னு அடித்து இஸ்ரேல் வந்து நொறுங்கிவிட்ட காரணத்தினால, மீள எழும்ப முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால ஈரான்ல அணு ஆயுதம் இல்லை என்று சொல்லி போட்டு ஜூலை மாதம் இரண்டாம் தேதிக்கு முதல்ல அவங்க விட்ரோ பண்ணுவார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இந்த அனுபவத்துல எனக்கு தோன்றுகின்ற ஒரு விஷயம், ட்ரம்ப் சொன்ன காலக்கெடு இருக்குதானே, அதற்கு இடையில வந்து எங்களுக்கு வந்து ஈரான் ஈரான்ல அணு ஆயுதம் இல்லை என்று இப்பொழுது அவர்கள் திரும்ப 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 சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன கைஸ்டமரன் சொல்றார், ட்ரம்பும் ட்ரம்பும் சொன்னார் ஏற்கனவே அணு ஆயுதம் இல்லை என்று. இப்ப எங்கட பிரிட்டிஷ் ஃபாரின் செக்ரட்டரி சொல்றார் அணு ஆயுதம் இல்லை என்று. ஆகவே இவர்கள் அணு ஆயுதம் இல்லை இல்லை என்று சொல்லி போட்டு இந்த யுத்தத்தை, ஏன்னா இஸ்ரேல் அடிபட்டு செத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதனை வந்து யுத்தத்தை நிறுத்துவதற்கான வழிவகைகளைத்தான் அவர்கள் மேற்கொண்டு வருவதாக தெரிகிறது. ஈரானின் உயர்மட்ட தூதுவர் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது, இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை தொடரும் வரை தெஹ்ரான் எவரோடும் பேச்சுவார்த்தை நடத்தாது என்று உறுதியாக சொல்லிவிட்டார். அவர் எப்பொழுது இந்த இந்த போரை நிறுத்துகின்றார்களோ அதுக்கு பிறகுதான் பேச்சுவார்த்தை என்று சொல்லிவிட்டார். இப்ப இஸ்ரேலிய ஆட்சி ஈரான் மக்களுக்கு எதிராக இவ்வளவு போர்க்குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதுவரை இந்த போர்க்குற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும். அதுவரை எந்த யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட மாட்டாது. அதுக்குள்ள வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றார், தன்னை மகன் கல்யாணத்தை நடத்த முடியல, உலகம் அது அங்க சுற்று வட்டாரமே மக்கள், குழந்தைகள், இளையவர்கள் இறந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவர் சொல்றார், என்னுடைய மகனுடைய கல்யாணம் பிற்போடப்பட்டு விட்டது என்று. எவ்வளவு எவ்வளவு இந்த இறுக்கமான ஒரு மனநிலையோடு அவர்கள் இருந்து கொலை செய்து கொண்டு தங்கட மக்களே வாழ முடியாமல் பங்கருக்குள்ள இருக்கிறார்கள். இந்த நேரத்துல எப்படி அவருக்கு துணிந்து சொல்ல வருகிறது என்ற அந்த ஒரு அந்த நினைவு தான் எனக்கு வந்தது. சரி, இந்த நேரத்துல ஈரானுடைய ஈரானுடைய தலைவர் அயத்துல்லா சையத் அலி கமைனிக்கு எதிராக சமீபத்திய அச்சுறுத்தல்களை பல தேசிய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக மத சிறுபான்மையினர் மற்றும் மத சமூகங்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான்ல நிறைய கிறிஸ்தவர்கள் வாழுகின்றார்கள், யூதர்கள் வாழுகின்றார்கள், யுராஸ்டியர்கள் வாழுகின்றார்கள், மந்தையன் சமூகங்களுக்கு சேர்ந்த முக்கிய தலைவர்கள் வாழுகின்றார்கள், முக்கிய சமூகங்கள் வாழுகின்றன. இப்ப நெருப்பு வணங்கிகள், ஜொராஸ்டியர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் என்று கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கே. அப்ப அவர்களால் தற்பொழுது கையொப்பமிட்டு வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோரால் வெளியிடப்பட்ட கொலை அச்சுறுத்தல் தொடர்பாக அவர்கள் ஆன்மீக கண்ணியத்தின் மீதான தாக்குதல் என்று அவர்கள் கண்டித்திருப்பதாக அந்த அறிக்கை தற்பொழுது வெளிவந்திருக்கிறது. இந்த பிரச்சனையிலே உலகளாவிய ரீதியில் இஸ்ரேலிய ஆட்சி ஈரானுக்கு எதிராக ஒரு தூண்டுதலற்ற ஆக்கிரமிப்பை தொடங்கிய பின்னர் இஸ்லாமிய புரட்சி தலைவருக்கு எதிரான கொலை அச்சுறுத்தல்கள் தற்பொழுது வந்தன. இராணுவ தளபதிகள், விஞ்ஞானிகளை கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய புரட்சி தலைவர் நூர் நியூஸுக்கு வெளியிட்ட செய்தியில் ஷம்கானி தற்பொழுது மீண்டும் ஆயத்துல்லா அலி கமைனியின் ஆலோசகரான அட்மிரல் அலி ஷம்கானி கடந்த வாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் ஏற்பட்ட காயங்களிலிருந்து மீண்டு வருவதை உறுதிப்படுத்துகின்றார். இஸ்ரேல் அவரை தாக்குதல் நடத்தியது, துல்லியமான தாக்குதல் நடத்தியது. அதுல பலர் கொல்லப்பட்டார்கள், விஞ்ஞானிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள், இராணுவ ஜெனரல்கள் கொல்லப்பட்டார்கள். இவருக்கு படுகாயம் இருந்தது அலி ஷம்கானிக்கு. தற்பொழுது அவர் மீண்டு வருவதாக ஈரான் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவ மற்றும் உளவுத்துறை வசதிகளை குறிவைத்து ஈரான் அதை அதை பழிவாங்கும் நடவடிக்கையாக ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயை தற்பொழுது நடத்தி வருகிறது. தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இன்று நேற்றிரவும் பயங்கரமான தாக்குதல்கள் நடைபெற்றன. பல துல்லியமான ஏவுகணைகளை கொண்டு அவர்கள் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நல்லது, மீண்டும் பல அப்டேட்டுகளோடு அடுத்தடுத்து நாம் சந்திப்போம். நன்றி நேயர்களே.